நீங்கள் இப்போ படத்தில் பார்க்குறது ஒரு அப்பார்ட்மெண்ட் ட்ராயிங் தான் பார்க்குறீங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் வந்து சவுத் ஃபேஸிங்காக இருந்தால் ஓரளவு சரியான அப்பார்ட்மெண்ட்டாக நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியும். அல்லது வெஸ்ட் ஃபேஸிங்காக இருந்தால் சரியான வீடாக செலக்ட் பண்ண முடியும். பட் அந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து கரெக்ஷன் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் வந்து நீங்கள் வந்து நார்த்து ஃபேஸிங் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அப்பார்ட்மெண்ட்டில் அது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயமா போயிடும். அதே சமயம் ஈஸ்ட் ஃபேஸிங் செலக்ட் பண்ணும்போது முற்றிலும் தவறான விஷயமா போயிடும். அப்போ வடக்கு பார்த்த வீடாக அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது வடக்கு பக்கம் வெயிட் வந்துடும், தெற்கு பக்கம் வெயிட் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அதே மாதிரி தான் கிழக்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கு பக்கம் வெயிட் இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிரும். அதற்கடுத்ததாக நம்ம தவிர்க்கவே முடியாத பட்சத்தில் ஒரு வடக்கு பார்த்த வீடு நம்ம செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து இண்டிவிஜுவலாக ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 2-3 பேர் மட்டும் இருக்கிறோம் அப்படிங்கும்போது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு சில்ட்ரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இப்போ அந்த ஒரு பிளானுக்காக தான் இப்போ இதை வச்சு நம்ம பேச போகிறோம். இந்த ட்ராயிங் வந்து இந்த வீடு வந்து ஒரு வடக்கு பார்த்த வீடு தான் வந்து. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது as usual நம்ம அப்பார்ட்மெண்ட்னா எங்கேயும் வந்து ஸ்கொயராக ரெக்டாங்கிள் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த வீடும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வடமேற்கு கட்டு மாதிரி இருக்கும், ஓவராலாக தென்கிழக்கும் கட்டு மாதிரியான ஒரு அமைப்பான ஒரு வீடு. இது வந்து north left 20 degree deviation. South east அப்படிங்கிற பகுதி south east north west balance ஆகலை. குறிப்பாக சவுத் ஈஸ்ட்டில் வெயிட் இல்லை, நார்த் வெஸ்ட்டில் வெயிட் இருக்குது, அப்புறம் நார்த்தில் வெயிட் இருக்குது, சவுத்தில் வெயிட் இல்லை, இப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. வெஸ்ட்டு பக்கம் வீடு இருக்குது, ஈஸ்ட் பக்கம் வீடு இல்லை, ஓப்பனாக இருக்குது. இதில் ஹெல்த் அப்படிங்கிறது அவங்களுக்கு மெயினாக வந்து பாதிக்கப்படுது. அப்போ நம்ம இதில் என்ன பிளான் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பெட்ரூம் டோட்டலாக 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, சவுத் சென்ட்ரல் ஒரு பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க, நார்த் ஈஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் 2 ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பெட்ரூம் 2 அப்படிங்கிற அந்த நார்த் ஈஸ்ட் பெட்ரூமை எடுத்து தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு விண்டோ கனெக்ஷன் பண்ணி வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் எடுத்து அந்த பெட்ரூமுக்கு ஈஸ்ட் சைடு ஒரு அரை அடி உள்ளே வச்சு ஒரு ஃப்ரேம் பிளான் பண்ணுறோம். அதே மாதிரி அந்த பெட்ரூமுக்குள்ளேருந்து வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட் அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷனாக இருக்கிற அந்த பகுதியை ஒரு விண்டோ கனெக்ட் பண்ணி அதை வந்து ஒரு வீடு மாதிரி கன்வெர்ட் பண்ணுறோம். அப்போ அந்த இடத்துக்கு அந்த பெட்ரூமுக்குன்னு நம்ம இண்டிவிஜுவலாக பிளான் பண்ணும்போது இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இதுதான் வந்து அந்த பெட்ரூமை தனியாக பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். என்ட்ரன்ஸும் இதில் ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதே மாதிரி டைரக்ஷன் இடத்துல நோட் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அப்போ அந்த ப்ளூ கலரில் பார்க்கும்போது அது ஒரு இண்டிவிஜுவல் வீடாக செயல்படும். அப்போ இதுக்கு நம்ம வந்து 16 டைரக்ஷன் அப்ளை பண்ணும்போது இந்த ரூமோட சைஸ் அப்படின்னா 13 அடி 10 இன்ச் இருக்குது, 12 அடி 3 இன்ச்சு. அப்போ இதை நம்ம வந்து என்ன பிளான் பண்ணுறோம் அப்படிங்கும்போது தனியாக விண்டோ கன்வெர்ட் பண்ணி அந்த இடத்துக்கு 16 டிவிஷன் அப்ளை பண்ணும்போது சவுத்து நார்த் அப்படிங்கிற விஷயம் வந்து உச்சமாக இருக்கும். அதற்கடுத்ததாக ஈஸ்ட் வெஸ்ட்டுங்கிறது பேலன்ஸாக இருக்கும். நார்த் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட் உச்சமாக இருக்கும். நார்த் வெஸ்ட்டும் சவுத் ஈஸ்ட்டும் பேலன்ஸாக இருக்கும். சவுத் ஈஸ்ட்டும் சவுத் வெஸ்ட்டும் பேலன்ஸாக இருக்கும். அப்போ இந்த பெட்ரூம்குள்ளே நம்ம தூங்கும்போது நல்ல பெஸ்ட் லைஃப் வந்து லீட் பண்ண முடியும். அப்போ என்ன நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு இடத்த பொறுத்தும் அந்த இடத்துல என்ன மாதிரியான அமைப்பு இருக்குது, அங்கே நம்ம வந்து என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி கரெக்ஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்து நம்ம பிளான் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ இந்த நார்த் ஈஸ்ட் பெட்ரூம் எதனால் செலக்ட் பண்ணிக்கணும், அந்த பெட்ரூமுக்கு நார்த்து சைடு ஃப்ரீயாக இருக்குது. மற்ற 3 சைடு நம்ம வெயிட் பேலன்ஸ்க்கு மாதிரி கொண்டு போகும்போது அங்கே தூங்கும்போது நல்ல அவுட்புட் கிடைக்கும் நண்பர்களே.